கொள்ள வந்திருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை கூறி விவாதத்தை ஆரம்பித்து வைக்கிறேன். இன்றைய அரங்கில் வழங்கப்பட்ட தலைப்பு பிள்ளைகள் நலனில் அதிக அக்கறை காட்டி அவர்களை நற்பபிள்ளைகள் ஆக்குபவர்கள் பெற்றோர்களா அல்லது ஆசிரியர்களா? முதலில் பெற்றோருக்காக வாதாட வருகிறார் ஆரணி தேவானந்தன்.
இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். ஒரு குழந்தையை கருவறையில் இருந்து பெற்றெடுத்து பாலூட்டி சீராட்டி அக்குழந்தை பெரியவனாகி தனது காலில் நிற்கும் வரை உதவி செய்பவர்கள் பெற்றோர்களே. அது மட்டுமன்றி அவர்களின் அறிவை வளர்க்க வேண்டும் என்பதற்காக பிள்ளைகளின் ஆரம்ப கல்வியை வளர்த்து பாடசாலைக்கு ஒழுங்காக அனுப்புபவர்களும் பெற்றோர்களே என்று கூறி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு குழந்தைக்கான ஆரம்ப அறிவை பெற்றோரே வளர்த்தெடுக்கின்றனர் என்பதை இந்த வாதி கூறி சென்றுள்ளார். அடுத்து ஆசிரியருக்காக வாதாட வருகிறார் அபிராமி உதயகுமார்.
அனைவருக்கும் வணக்கம். ஆமாம், நீங்கள் கூறியது சரிதான். ஆனால் இன்றைய உலகில் அப்படி இல்லை. குழந்தைகளை தாலாட்டி சீராட்டி வளர்ப்பது எமது தாய் நாட்டில் இருக்கும் மூதாட்டிகளுக்கு தான் பொருந்தும். இங்கு எமது பெற்றோர் ஒரு கையில் தொலைபேசியும் மறு கையில் ரிமோட் கண்ட்ரோலும் மடியில் குழந்தையை தாலாட்டி சீராட்டுவதை கூறுகிறீர்களே, அதுவா? அது எப்படி இருப்பினும் அம்மா தாலாட்டு பாடாவிட்டாலும் குழந்தை எந்திரம் படுப்பாடல் கேட்டு நித்திரை ஆகிவிடும். குரு என்பவர் தன்னலமற்ற சேவை செய்கிறார். தேவையான இடத்தில் பாசத்தை பொழிந்து தேவைக்கேற்ற கண்டிப்பையும் காட்டி பிள்ளைகளின் நலனில் அதிக அக்கறை காட்டுபவர் ஆசிரியரே என்று கூறி எதிர்த்தரப்பு வாதிக்கு நான் வழிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.
வெளிநாடுகளில் வாழுகின்ற பெற்றோர் குழந்தைகளை தாலாட்டும் விதம் பற்றி கூறி சென்றுள்ளார். அடுத்து பெற்றோருக்காக வாதாட வருகிறார் லாவண்யா சிவகுமார்.
அனைவருக்கும் எனது முதற்கண் பணிவான வணக்கங்கள். மாதா பிதா குரு தெய்வம் என எமது முன்னோர்கள் கூறியுள்ளனர். இக்கருத்திலிருந்தே மாதாவும் பிதாவுமே குழந்தைகளின் நலனில் அதிக அக்கறை காட்டுவதில் முதன்மையானவர்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம்.
பெற்றோரை எம்மை காலையில் இருந்து மாலை வரை, அதாவது நித்திரைக்கு போகும் வரை பராமரிப்பவர்கள். தாயால் சிறந்த ஒரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்ற கருத்தை பிள்ளைகளாகிய நாம் மனதில் கொண்டு நம் பெற்றோரின் நன்றியை உணர்ந்து நன்றி சொல்ல வேண்டும். மேலும் எமக்கு வாழ்க்கையை அன்பளிப்பாக தந்தமைக்கும் ஆசிரியர்களை விட அதிக காலமாக நமது நலத்திற்கு படாத பாடு படுவதற்கும் நாம் எமது நன்றியை தெரிவிக்க வேண்டும். இப்படி பல வகைகளில் கடமைப்பட்ட நாம் மற்றவர்களை விட, அதாவது நண்பர்கள், ஆசிரியர்கள், உறவினர்கள் யாராக இருந்தாலும் பெற்றோரை குழந்தைகளின் நலனில் அதிக அக்கறை காட்டுவதில் முதன்மையானவர்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். நடுவர் அவர்களே, எனது தரப்பின் வாதத்திற்கு சரியான தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று கூறி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெற்றோருக்காக வாதிட்டவர் மாதா, பிதா, குரு, தெய்வம் என்ற முதுமொழியை ஞாபகப்படுத்தி சென்றுள்ளார். நன்றிகள். அடுத்து ஆசிரியருக்காக வாதாட வருகிறார் சாய்லக்ஷ்மன் முரளிதரன்.
அனைவருக்கும் வணக்கத்தை கூறி எனது விவாதத்தை ஆரம்பிக்கின்றேன். பெற்றோர்கள் காலையில் இருந்து மாலை வரை பராமரிப்பவர்கள் தான், இல்லை என்று கூறவில்லை. ஆனால் அவர்கள் அந்த சிறிது நேரத்திலும் அன்போடும் நட்போடும் கல்வியை இலகுவான முறையில் சகல மாணவர்களையும் ஊக்குவிக்கின்ற சிற்பிகளாக என ஆணித்தரமாக கூறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த தரப்பில் வாதிட்டவர் சிற்பிக்குள் தான் முத்து உள்ளது என்பதை கூறி சென்றுள்ளார். அடுத்த பெற்றோருக்காக வாதாட வருகிறார் திலக்ஷனா சுரேந்திரன்.
அனைவருக்கும் இன்றைய Paddimanram சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு மாணவர் சமுதாயத்தில் உயர்ந்த பதவியில் இருக்கும் போது பார்ப்பவர்கள் அவரை பார்த்து நீ யாருடைய பிள்ளை என கேட்பார்கள். நீ எந்த ஆசிரியம் படித்தாய் என கேட்பதில்லை. ஆசிரியர்கள் பலர் ஒரு பிள்ளைக்கு அறிவை ஊட்டியிருப்பார்கள். அது சரிதான், நான் மறுக்கவில்லை. ஆனால் நல்லவராவதும் தீயவராவதும் பெற்றோரின் வனப்பிலே என்று முதுமொழிக்கு இணங்கவும் இன்று நவயுகத்திலே பெற்றோர்கள் பல துறைகளிலும் முன்னேற்றம் உடையவராகவும் தங்களுடைய பிள்ளைகளின் கல்வியில் பெருந்தும் ஆர்வம் உடையவராகவும் காணப்படுகின்றார்கள். ஆகவே பெற்றோராகிய தாய் தந்தை இருவரும் மட்டுமே ஒரு பிள்ளையின் நலனில் அதிக அக்கறை காட்டுவார்கள் என கூறி இந்த விவாதத்தை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சமுதாயத்தில் உயர்ந்த நிலையில் ஒருவர் இருக்கும் போது அவரின் தாய் தந்தை பெருமளவு போற்றப்படுகின்றனர் என்பதை இந்த வாதி கூறி சென்றுள்ளார். அடுத்து ஆசிரியருக்காக வாதாட வருகிறார் ஹேமா அகஸ்டின்.
அனைவருக்கும் வணக்கம். பெற்றோர்கள் ஒரு பிள்ளையின் தேவைகளை பூர்த்தி செய்கிறார்கள் தான். ஆனால் பல ஆசிரியர்கள் சேர்ந்து ஒரு சான்றோனை உருவாக்குகிறார்கள் என்றால் அது எளிதான காரியமில்லை. எந்த துறையிலும் தொழில் புரியும் ஒவ்வொருவருக்கும் ஆசிரியரின் பலமான உதவியின்றி அடைவது கடினம். ஒரு சமுதாயத்தில் உயர்ந்த பதவி அடைந்த ஒருவன் தன் தாய் தந்தையை மட்டுமல்லாது தனக்கு கற்பித்த ஆசிரியரையும் நினைவு கூறுவதும் உண்டு. அந்த வகையில் உள்ளவர்களை எடுத்து நோக்கும் போது அவர்களை உலக சிறந்த கல்விமான்களாக போற்றப்படுகின்றனர் என்று கூறி எனது விவாதத்தை முடிக்கின்றேன். நன்றி.
சிறந்த கல்விமானுக்கு தாய் தந்தை மட்டுமல்லாது ஆசிரியரும் மனதில் பதிந்துள்ளார் என்பதை இந்த வாதி கூறி சென்றுள்ளார். பிள்ளைகளின் நலனில் அதிக அக்கறை கொண்டவர்கள் பெற்றோர்களா ஆசிரியர்களா என்ற விவாதத்தில் இரு தரப்பின்றும் கடுமையாக விவாதித்து சென்றுள்ளார். இரண்டு கைகளும் இணையும் போது ஓசை கேட்க முடியும். இரண்டு கண்களும் பார்க்கும் போது தெளிவாக பார்க்க முடியும். இதன் அடிப்படையில் எனது தீர்ப்பாக பெற்றோரும் ஆசிரியரும் சேர்ந்து மாணவர்களை ஒரு சிறந்த நற்பிரஜைகள் உருவாக்க முடியும் என கூறி உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.